மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் முத்துசாமி இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திரனின் உச்சம் உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகப்பெரிய லாபத்தை தருவதற்காக காத்திருக்கிறது. அதனை எதிர்பார்த்து லாபத்துடன் அனுபவிக்கக்கூடிய யோகம் பெற்ற meenarasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசியிலே ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே சனி பகவானும் அவரோடு சூரிய பகவானும் புத பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான முதல் கிரக அமைப்புகள். முக்கியமாக பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். இதுதான் ரொம்ப சிறப்பான விஷயம் அன்பர்களே. பொதுவாக வந்து ஒரு வாரத்தில் சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தால் அந்த வாரம் வந்து ஒரு சுபமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி meenarasi அன்பர்களே, உங்களுக்கு வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லை, அதான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக அமையப்படுது. சரி, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நாளாக அமையுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி வளர்புறையில் வரக்கூடிய துவிதியை திதியும் நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி முகூர்த்தம் அதுதான். அடுத்தபடியாக பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அன்று முழுவதுமே மரணயோகம். அன்று பார்த்தீங்கன்னா திதி வந்து வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி, நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரை பூரட்டாய் நட்சத்திரம், அதன் பிறகு வந்து உத்திரட்டாய் நட்சத்திரம். அடுத்தபடியாக பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வந்து தமிழ் மாதத்தின் மாசி மாத பிறப்பு. மாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி தான் பிறக்கிறது. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு விரயத்தில் வந்து அமர்றதுக்கான வாய்ப்பு. அன்பர்களே, அந்த நாள் சதுர்த்தி திதி, வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும், நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை ஆறு மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரமும் அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமும் வருகிறது. அன்று அமிர்தயோகம் கூடிய சதுர்த்தி திதி. அடுத்து பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்து புதன்கிழமை அன்று இரவு ஏழு மணிக்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பிக்கிறது.
நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை ஐந்து மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அன்று மரண யோகம் கூடிய நாள். அடுத்து வந்து பதினா அதாவது பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு அன்று திதி வந்து யோகமான திதி. மாலை நாலரை மணி வரை சஷ்டி திதியும், மதியம் மூணரை மணி வரை அஸ்வினி நட்சத்திரமும், அதன் பிறகு பரணி நட்சத்திரமும். அமிர்த யோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அதாவது மாசி மாசத்துல முதல் சுபமுகூர்த்த நாள் அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது வியாழக்கிழமை அன்னைக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மதியம் வந்து மூன்று மணிக்கு மேலே அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த கார்த்திகை நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் ஒன்று சேரக்கூடிய அந்த காலகட்டம் மிக யோகமான நாள். அன்னைக்கு ரத சப்தமி தினமாக அமைகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்து மதியம் ரெண்டு மணிக்கு மேலே நவமி திதியும், மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ரோஹிணி நட்சத்திரமும் வருகிறது. அன்றும் அமிர்தயோகம் கூடிய ஒரு சுப நாளாக அமைகிறது. அன்று பீஷ்மாஷ்டமி, அதாவது பீஷ்மருடைய முக்தி நாள். அன்றாலே பொதுவாக வந்து மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் பணப்பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, யோக பலன்கள் நிறைய இருக்கு இருந்துச்சுன்னால் அந்த பலன்கள் நிச்சயமாக நிறைய கிடைக்கும்னு அர்த்தம். அந்த கணக்குப்படி தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு சிறந்த பலன். அந்த ஸ்தானத்தை சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரு சேர பார்க்கிறார்கள். அதனால் தன பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து முதல் சுப செய்தி. ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற செவ்வாயோட சேரக்கூடிய காரணத்தினால கடன், நோய், வம்பு, வழக்கு இவைகளெல்லாம் கைகோர்த்து வரும்னு சொல்லுவோம். அதனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு சற்று எச்சரிக்கை தேவை. எதில்? பொருளாதார ரீதியாக பணப்பொருளாதாரம் நிறைய கிடைக்க போகுது. ஆனால் அதை வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு கட்டுப்பாடோடு இருக்க முடியுமோ அப்படி இருந்தால் யோகம் உண்டு. அல்லது ஆடம்பரமான செ செலவுகள் செய்தல், தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டீங்கன்னா இவை அனைத்துமே வில்லங்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க மீனராசி என்பர்களே. அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த லாபம் உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்த பார்க்கறனால அது ஒரு யோக பலம், யோக பலமும், சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்து இருக்கிறதும் யோக பலமும். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் புது முயற்சிகள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை அடுத்த வாரம் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புது முயற்சியில் வந்து சிறு சிறு தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. ஏன்னா லாப பலங்கள் எவ்வளோ வந்து உங்களுக்கு யோகங்களை கொடுத்தாலுமே புது முயற்சிகள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். ஒன்று.
அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் வந்து அலைச்சல், மன உளைச்சல், தேவையற்ற சில விஷயங்களில் தலையிடாமல் இருத்தல் நலம் தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் பகை பெற்ற கிரகமாகிய சனி பகவானோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கு இல்லையா? அப்படி இருக்கப்ப தேவையில்லாத விஷயங்களை தயவு செய்து தலையிடாதீங்க. அது வந்து பெரிய பிரச்சனை வர வரக்கூட வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடிய, அதாவது வேலையை விட்டு வெளியேறக்கூடிய அளவு கூட உங்களுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கூடுமான வரை கொஞ்சம் அமைதி, நிதானம், இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் லாபத்தை கொடுக்கும். அதாவது எல்லாருக்குமே வந்து வெளியே போகிறதுக்குன்னு சொல்லலை, உங்களுக்கு குறிப்பாக அந்த மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்ன இருந்தாலும் இந்த பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரபவன் அந்த கடைசி வாரத்தில் கடைசியில் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் லாப பலன்கள் கொடுக்கும். ஆனால் அது வரை கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கணும். அதனால் உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உடல்நிலை. இந்த உடல்நிலையை பொறுத்தளவுக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த உடல்நிலைகளையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவான் அவர் ஆறாம் இடத்தையே பார்க்கிறார், சனி பகவானோட சேர்ந்து பார்க்கிறார். அதனால் இந்த வண்டி வாகனங்களில் பயணிக்கும் பொழுதும் அல்லது தேவையில்லாத அந்த அலைச்சல் இவைகளை கட்டுப்படுத்தினாலே போதும், இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல்நிலைகளில். ரெண்டாவது வந்து இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கு, மாணவ செல்வங்களே இது வந்து உங்களுக்கு ஒரு சோதனையான வாரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா விரயத்தில் வந்து புதன் உட்கார்ந்துருக்கிறது, குரு வந்து கொஞ்சம் நிலைகள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதனால் குடும்பமான வர meenarasi என்பவர்களே குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஆசிரியர் மாணவர் உறவே இந்த வாரத்தில் கொஞ்சம் சுமூகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக நிற்குது. அடுத்தபடியாக பெண்களுக்கு யோகமும் லாபமும் கலந்த கலப்பு பலன்கள் பெண்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு நல்ல நிலைகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் நினைவு உங்களுக்கு கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அந்யோன்ய பாவங்களும் அதே நேரத்தில் உதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும். புது முயற்சியை செய்வதற்கான வாய்ப்புகளை சற்று ஒத்தி வையுங்கள். சுபமங்கள யோகத்தை அடுத்த வாரம் பேசுனீங்கன்னா இன்னும் லாபங்கள் கொடுக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் தருவதற்கு meenarasi என்பவர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.